அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் இந்த குரு பகவான் டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து பத்தாம் பாவகத்திலிருந்து ஒன்பதாம் பாவகத்தில் நின்று வக்ரம் பெற்று இருக்கும். வக்கரகதியில தான் குரு இருக்கு. ஆறு குடியவன் ஒன்பதாம் பாவகத்திலிருந்து வக்கரமாகிறது நல்லதுதான். வேலை விஷயமா புதிய திட்டங்கள் போடுவீங்க, புதிய மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க, புதிய பாதையில செல்வீங்க. இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் வேலை விஷயமா சில பேருக்கெல்லாம் மாற்று சிந்தனைகள் இருக்கும். இவ்வளோ காலம் ஒர்க் பண்ணி ஒரு ரெகக்னிஷன் இல்லை, அல்லது ஊதிய உயர்வு இல்லை, பெரிய டெவலப்மெண்ட்டு ஒன்றும் பெருசாக இல்லை, அதனால் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாமா அப்படின்ற எண்ணங்களும் சில பேருக்கு வரும். தொழில் தொடங்கலாம். வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கு ஒன்று அரசு பணியில் இருக்கணும், இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணணும். அந்த வகையில் பிஸ்னஸ் பண்ணுறது நல்லது தான். ஆனால் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய யோகம் நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். அதே போல் எந்த தொழில் செய்கிறது அப்படின்றது நம்ம ஜாதகத்தை வச்சு ஓரளவுக்கு சொல்லலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தேடிக்கிட்டே இருப்பீங்க. சில பேர் வேலையை விட்டுட்டு வேலை இல்லாமல் வேலையை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஊர் விட்டு வேற ஒரு இடத்துல போய் வேலை செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த வகையில் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தாய்நாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்போ அல்லது தொலைதூர பயணம் வேறு நாட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்போ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேர் வந்து கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருப்பீங்க. கூட்டு தொழிலால் மன வருத்தங்கள் பிரச்சனைகளோடு இருந்துட்டு இருக்கும். அந்த கூட்டு தொழிலை விட்டுட்டு சொந்தமாக தனியாகவே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற எண்ணத்துல விலகி வரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். மாதத்தை பொறுத்தவரை பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். அதனால கொஞ்சம் சிக்கனமாக செயல்படும் போது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. பண விஷயத்துல சொல்றேன். சில பேருக்கு ஆஸ் யூஷுவல் இப்போ வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கு ஆஸ் யூஷுவல் இன்கம் வரும். ஆனால் பற்றாக்குறை நிறையவே இருக்கும். பற்றாக்குறையால கொஞ்சம் பாதிக்கப்படுவீங்க. அதாவது அகலக்கால் வைக்க வேண்டாம். அகலக்கால் வச்சு நீங்க மூவ் பண்ணீங்கன்னாக்க அது பாதிப்பு கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை ராசியாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு. சூரியனும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல டிசம்பர் பதினாறாம் தேதி வரலும் இருக்கும். புதன் மாசம் ஃபுல்லாவே ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கு. அந்த வகையில இந்த இரண்டாம் பாவகத்துல சுக்கிரன் இருக்கிறது குடும்பத்துக்காக நிறைய எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். குடும்பத்துடைய பிரச்சனைகளை நீங்க தான் தாங்குவீங்க. நல்ல உணவு, லக்ஸூரியஸா இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் வரும். லக்ஸூரியஸா ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி செலவுகளும் நிறையவே வரும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். சூரியன் இரண்டாம் பாவகத்தில் இருக்கிறதுனால தந்தையால் ஆதாயங்கள் உண்டு. தந்தைக்கு இருந்து வந்த உடல்நல தொந்தரவுகள் நீங்கும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அப்போ அந்த சூரியன் வந்து ஒரு நிலையில ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். லாபஸ்தானாதிபதி இரண்டாம் பாவகத்தில் இருக்கிறதுனால பணம் வரும்.
அதே விரையாதிபதியாக வரக்கூடிய புதன் இரண்டாம் பாவகத்துல தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால பணமும் விரயமாகும். அதே போல வார்த்தைகளை நீங்க கவனம் செலுத்திக்கணும். சுக்கிரனை பொறுத்தவரையிலும் ராசிக்கு எட்டு கூடியவனாக வந்துடுறாரு. அப்போ ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அல்லது சூரியன் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கோபம், டென்ஷனா பேசக்கூடிய சூழ்நிலை வரும். எதுலையுமே வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நீங்க பேசிடுறீங்கனாக்க அதை மற்றவங்க வந்து தவறாக புரிந்து கொள்வார்கள். குடும்ப உறவுகள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரிகள் அல்லது சக பணியாளர்கள், ஸோ அந்த இடங்கள்லாம் வார்த்தைகள்ல கவனம் செலுத்திக்கிங்க. குறிப்பா நீங்களே கூட வாய் தவறி தவறாக ஏதாவது ஒன்று பேசிட்டு அதுக்கப்புறம் அதை ஃபீல் பண்ற மாதிரியோ அல்லது அதுக்கு வருத்தம் தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலையோ ஏற்படும். அதனால கொஞ்சம் மௌனம் வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சிறந்தது. மௌனத்தால் சாதிக்கலாம். இந்த இந்த இரண்டாம் பாவகத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கிறதுனால தோற்ற பொலிவு நல்லா இருக்கும். வசீகரமாக பேசக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இனிமையாக பேசிய காரியத்தை சாதிப்பீங்க. இந்த எதிர்பாலினர் உறவும் நட்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு ஒரு புதிய ரிலேஷன்ஷிப்போ அல்லது ஒரு எதிர்பாலினருடைய நட்போ ஏற்பட்டு அவங்களுடைய சப்போர்ட் இந்த மாதத்துல இருக்கு. மேலும் சில பேருக்கெல்லாம் ஏற்கனவே உங்ககிட்ட பழகிட்டு இருந்தவங்க ஒரு நல்ல நட்பு, அந்த நட்பு திடீர்னு காதலாக மாறலாம். இளைய தலைமுறையராக இருக்கீங்கன்னாக்க ஒரு நட்பா இருக்குன்னாக்க அது காதலாக மாறி அது கல்யாணத்துக்கு வரலும் கூட போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சந்திக்கக்கூடிய ஒரு நபர் அல்லது ஏற்கனவே உங்களோடு பழகிட்டு இருந்த நபர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு அல்லது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பாரு. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். காதல் இனிக்கும், காதல் சில பேருக்கு ஏற்படும். அதனால ஆதாயங்களும் ஏற்படும், பாதிப்பு என்பது இல்லை. திருமணமானவர்களுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்க எதிர்பாலினுடைய நட்போ அல்லது உறவோ இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும், ஆதாயத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். மேலும் நடை உடை பாவனைகளில் இந்த மாதத்துல நிறைய மாற்றத்தை செய்ய போறீங்க. புதிய எண்ணங்களால், புதிய திட்டத்தால் புதிய பாதையில செல்ல போறீங்க. உங்களுடைய பாதை மாறும். அதாவது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒருத்தர் கீழே வேலை பார்த்து நம்ம வந்து கையில ஒண்ணுமே இல்லைன்ற எண்ணங்கள் பெரும்பாலானோருக்கு வரும். அரசு பணியில இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. தனியார் பணியில இருப்பவர்களுக்கு சைட் பிஸ்னஸா வேலைக்கே போனால் கூட சைட்ல ஏதாவது ஒரு ஃப்ரீலான்சராவது ஏதாவது ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்துல உண்டு. அதுக்கான இனிஷியேட் பண்ணக்கூடிய காலகட்டமாகவும் அல்லது இருக்கும். சில விஷயங்களை இனிஷியேட் பண்ணுவீங்க, அது உங்களுக்கு பின்னாடி பெரிய அளவுக்கு லாபத்தையும் பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தையும் தரும். அதனால உங்களை சுத்தி சில பிரச்சனைகள் இருக்கும் வேலை விஷயத்துல. குறிப்பா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளுடைய டார்ச்சர் அல்லது மேலதிகாரிங்க கிட்ட ஒரு முரண்பாடுகள், அதனால வேலையில ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாத சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் எழலாம். அதனால நீங்க வந்து அதை விட்டுட்டு வேற ஏதாவது செய்யலாம், புதுசா ஏதாவது செய்யலான்ற எண்ணங்கள் வரும். தாராளமா செய்யலாம். செய்யும் போது வாழ்க்கையில ஜெயிக்கவும் முடியும். மேலும் சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கு. சனி ஆறாம் இடத்துல இருந்து வக்கர நிவர்த்தி ஆயிடுச்சு. எதிரிகள் என்னதான் உங்களை எதிர்த்தாலையும் அந்த எதிரிகளை நீங்க ஜெயிப்பீங்க. அவங்க முன்னாடி நீங்க வந்து வாழ்ந்து காட்டுவீங்க. வழக்குகள் இருக்கீங்கன்னாக்க வழக்குகளில் வெற்றி ஏற்படும். அதே போல உங்களுக்கு இந்த சனி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை வாய்ப்பை தேடக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு பணிக்காக தேர்வு எழுதிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்க உங்க ஜாதகத்திலே அரசு பணி போறதுக்கான பிராப்தங்கள் இருக்குன்னாக்க அந்த வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு வேலை போயிடுமோ அல்லது வேலையை விட்டு எடுத்துருவாங்களோன்ற பயம் இல்லை. இப்போ வக்கரமாகாதவங்களுக்கு உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாகாதவங்களுக்கு இந்த காலகட்டம் பெனிஃபிட்டாவே இருக்கும். வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். சொல்ல போனாக்க வேலையை விட்டு எடுக்குவாங்களோன்ற பயம் இல்லை. புதிய வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் புதிய வாய்ப்பு கிடைக்கும். தாராளமா நீங்க இறங்கி தேடினீங்கன்னா நிச்சயமா ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கும். சனி இருக்கக்கூடிய ஸ்டேட்டும் நல்லா தான் இருக்கு. அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாய் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம். ஏழாம் அதிபதி மூன்றாம் பாவகத்தில் இருக்கு. ஒரு பாவ கிரகம் மூன்றாம் பாவகத்தில் இருக்கலாம். நிறைய முயற்சி செய்வீங்க, சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. அந்த செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கு. குருமங்கள யோகம் ஆக்டிவேட் ஆகுது. அந்த வகையில சில பேர்லாம் வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இதெல்லாமும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதற்காகவும் சுப செலவுகள் நிறைய ஏற்படும். அதனால கடனும் ஏற்படும், பண பற்றாக்குறையும் கொஞ்சம் இருக்கும். மேலும் இந்த செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கிறதுனால வாழ்க்கை துணை ஒரு வகையில உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பாகவே இருக்கும். கருத்து வேறுபாடுகள் பெருசா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வாழ்க்கை துணைவருக்கு இருந்து வந்த உடல்நல தொந்தரவு பாதிப்புகள் நீங்கும். வாழ்க்கை துணைவர் உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் வரும். நீங்களும் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. அதனால ஒரு நட்புறவோ அல்லது ஒரு காதலோ ஏற்படும். சற்று பிரிந்திருக்கக்கூடியவர்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரே வீட்டுல தனித்தனியா இருக்கக்கூடியவர்கள் கூட ஒன்னா இருந்து தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். ரொம்ப தோஷம் இருக்கு ஜாதகத்துல, கலஸ்தர தோஷம் ரெண்டு பேருக்குமே இருக்கு, நாங்க பிரிஞ்சிருக்கிறோம், நாங்க சேர்ந்துருமா அப்படின்ற கேள்விக்கே பதில் எப்பயுமே சொல்றதுதான். உங்க ஜாதகத்துல ரெண்டு பேருக்குமே கலஸ்தர தோஷம் இருக்குன்னாக பிரிந்தவர்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் என்பது குறைவு. அது வந்து ரெண்டாம் தாரத்தை நோக்கி போகும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் மறுமணத்திற்கான வரன் பார்க்குறீங்க அல்லது புதிய உறவுகள் வருது, அது ரிலேஷன்ஷிப்பாக கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மறுமணத்திற்கான வரன் பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அது வந்து சக்சஸ் ஆகும். ஸோ அதே போல் இந்த ஒருத்தருக்கு தோஷம் இருக்குது, ஒருத்தருக்கு இல்லை, ஒரு டைம் வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கு, ஜாதகப்படியும் தசா புக்தி நல்லா இருக்கு அப்படின்னாக்க அவங்கெல்லாம் வந்து மீண்டும் சேர்ந்து விடக்கூடிய சூழ்நிலைகள், ஒன்றா இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை வாழ்க்கை துணைவரின் உறவுகளால நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடோட சில பேர் பிரிந்திருப்பீங்க, அல்லது சில பேருக்கு குடும்ப வாழ்க்கையில ஒன்னாவே இருந்த கூட சச்சரவுகள் இருக்கும்.
வாழ்க்கை துணைவரின் உறவுகள் வகையில பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை, பாதிப்பு இல்லாம இருப்பீங்க, நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். ராகு பகவான் ஐந்தாம் பாவகத்திலையும் கேது பதினொன்னாம் பாவகத்திலும் இருக்கிறது நன்மையானாக்க, ஐந்தாம் பாவகத்துல ராகு இருக்கிறதுனால பிள்ளைகள் தொடர்பான கவலை, பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு கல்வியில ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சுபகாரியத்துக்காக வரன் பார்க்குறீங்கன்னா சுபகாரியத்துக்கு வரன் செட் ஆகும், இதெல்லாம் பாசிட்டிவ் இருக்கு. ஆனா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அடிக்கடி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஐந்துக்குரியவன் ஆறாம் இடத்துல சனி இருக்கிறதுனால ஹெல்த் இஷ்யூஸ் வரும், செலவுகள் ஏற்படும், பிள்ளைகள் வகையில எக்ஸ்பென்சஸ் ஆகும். பதினொன்னாம் பாவகத்துல கேது பகவான் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு வரவேண்டிய பணம் தடைப்பட்டு வரும், லாபங்கள் குறையும், அல்லது பணப்பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கடனை வாங்கி சமாளிக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த பதினொன்னாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கேது ஏற்படுத்தும். அப்போ இந்த ராகு கேது இருக்கிறது ஒரு நிலையில நெகட்டிவான சூழ்நிலையில தான் இருக்கு. அதே சமயத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரை சூரியன் இரண்டாம் பாவகத்திலிருந்து மூன்றாம் பாவகத்துக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி வந்துருவாரு. அதே போல சுக்கிரனும் டிசம்பர் இருபதாம் தேதி மூன்றாம் பாவகத்துக்கு வந்துடும். அதாவது மூன்றாம் இடத்துல சூரியன் இருந்தாலையும் நல்லதுதான், பிரச்சனை கிடையாது. அதாவது சுக்கிரன் மூணாம் இடத்துல போறது வந்து மறைவு ஸ்தானம். ஆனா சுக்கிரனை பொறுத்தவரையிலும் மறைவு ஸ்தானம் எதுன்னா மூணாம் பாவகம் தான். அந்த வகையில வந்து சில முயற்சிகள், ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சி மாதத்தோட பிற்பகுதியில நிறைய செய்யணும். அப்போ வந்து உங்களுக்கு சக்சஸ் உண்டு. ஆனாலும் உங்களுக்கு கடனுடைய அழுத்தம் இல்லாம இருக்கும் மாதத்தோட பிற்பகுதியில. மூணாம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து டிராவல் பண்ணுவீங்க, முயற்சி செய்வீங்க, முயற்சிகள் வெற்றியாகும். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால, குரு பார்வையில் இருக்கிறதுனால வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் நீங்கும். உங்களுக்கு அந்த இடத்துல மதிப்பு மரியாதைகள் ஏற்படும். வார்த்தைகளால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. மூணாம் இடத்துக்கு சூரியன் வந்துட்டு முன்னாடி மாதத்தோட பிற்பகுதியில பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நிம்மதியா இருக்க போறீங்க. புதிய முயற்சிகளை செய்வீங்க, புதிய திட்டத்தால் புதிய பாதையில செல்ல போறீங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் சரியாகவே இருக்கும். கம்யூனிகேஷனை கரெக்டா புரிஞ்சுக்குவாங்க மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து. ஸோ இப்போ வந்து இங்க சுவாதி நட்சத்திரம் இருக்கும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை தொடர்பான நெருக்கடிகள், பிரச்சனைகள் உங்களுக்கு மாதத்தோட இறுதியில டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து குறையும். நீங்க பேசிய வார்த்தைகளை தவறாக புரிந்து கொண்டவர்கள் கூட உங்களை பத்தி அண்டர்ஸ்டாண்ட் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே போல சில பேர் வந்து புதிய திட்டங்கள் போட்டு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், அல்லது சில பேர் வந்து வேற நல்ல ஜாபுக்கு மூவ் பண்ணலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கணவன் மனைவி ஒற்றுமையாகவே இருப்பீங்க. கருத்து வேறுபாடுகள் பெரிதாக இருக்காது. பிள்ளைகள் தொடர்பான கவலைகள் இருக்கும். மேலும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கும், உடல்நல பாதிப்பு தொந்தரவுகள் இல்லை. சில பேர் ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க, வீடு அல்லது சொத்து அல்லது வாகனம், இது மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கான வாய்ப்பும் கடன்பட்டு வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி உறவு நிலையில பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. சற்று பிரிந்திருக்கக்கூடியவர்கள் கூட சேர்ந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் இருக்கும். வேலை விஷயமா உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். ஆனாலும் அந்த வேலையில புதிய வாய்ப்புக்காக தேடி மூவ் பண்ணலான்னு முயற்சி பண்றீங்கன்னா அந்த முயற்சிகள் சக்சஸ் ஆகும். அதே போல வருமானம் வந்தாலும் பற்றாக்குறை இந்த மாதத்தை பொறுத்தவரை இருக்கும். கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணணும். எதிர்பாலினுடைய நட்பு அல்லது ரிலேஷன்ஷிப் போன்றவை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனால உங்களுக்கு ஆதாயங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை உடல்நலத்தில் பெரிய அளவுக்கு தொந்தரவு கிடையாது. வாழ்க்கை துணையருடைய சப்போர்ட் இருக்கும். வாழ்க்கை துணையருடன் பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் இருப்பீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும். அதனால ஆதாயங்கள் உண்டு. உறவுகள் வகையில இருந்து வந்த மன வருத்தங்கள் தீரும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே பண விஷயத்துல கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். பழைய கடனை புதிய கடன் வாங்கி மேனேஜ் பண்ணுவீங்க. மேலும் இந்த மாதத்துல கடனுடைய அழுத்தமும் கொஞ்சம் ஏற்பட்டு நீங்கும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. மற்றபடி இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் தான். இந்த மாதத்தை பொறுத்தவரை வழிபட வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. அருகாமையிலேயே லட்சுமி நரசிம்மர் கோயில் இருந்தாக போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே ஒரு லட்சுமி நரசிம்மர் போட்டோ வச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நன்மைகள் நடக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.